தனக்கு ஆபாசமா மெசேஜ் அனுப்பியவர்களை திட்டி ஐஸ்வர்யா கோபமா வீடியோ வெளியிட்டிருக்காங்க. சீனியர் நடிகையான ஐஸ்வர்யா தற்போது ஒரு யூடியூப் சேனல் பொன்னியின் செல்வன் ப்ரமோஷனுக்காக ட்விட்டர்ல ப்ளூ டிக்கை இழந்திருக்காங்க Trisha மற்றும் ஜெயம் ரவி. பொதுவா ட்விட்டர் நிறுவனம் சொசைட்டில முக்கியமான நபர்களுக்கு மட்டும் ப்ளூ டிக்கை வழங்கி வருது. அதன் மூலம் ஃபேக் ஐடியை சம்பந்தப்பட்ட நபர்கள் ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அதோடு ஆக்டிவாக இல்லாத அக்கவுண்ட் மற்றும் பெயரை மாற்றினால் ப்ளூ டிக் நீக்கப்படும் என ட்விட்டர் நிறுவனம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில பொன்னியின் செல்வன் பட ப்ரமோஷனுக்காக ஜெயம் ரவியும் Trisha வும் தங்களுடைய பெயரை அருள்மொழிவர்மன் குந்தவை என மாத்திருக்காங்க. அதனால அவங்களுடைய ப்ளூ டிக் நீக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல் சோசியல் மீடியால பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. காத்துவாக்குல ரெண்டு காதல் படத்துல Samantha வுக்கு பதில் முதல்ல Trisha தான் நடிக்க இருந்ததா விக்னேஷ் சிவன் தெரிவிச்சிருக்காரு. Vijay Sethupathi நயன்தாரா Samantha நடிப்புல போன வருஷம் வெளியாகி ஹிட் அடித்த படம் காத்துவாக்குல ரெண்டு காதல். அதுல கண்மணியா நடித்த நயன்தாராவின் கேரக்டரை விட Samantha நடித்த கத்திஜா கேரக்டர் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில ரீசெண்டா விக்னேஷ் சிவன் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்துல முதல்ல Trisha மற்றும் நயன்தாரா தான் நடிக்க இருந்தது. அப்ப Trisha அந்த படத்துல நடிக்காததால அந்த நேரத்துல படம் பண்ணல. அதுக்கப்புறமா தான் தானா சேர்ந்த கூட்டம் பண்ண. பிறகு Samantha விடம் படம் குறித்து பேசும்போது முதல்ல தயக்கம் காட்டுனாங்க. பிறகு கதையை கேட்டதும் ஓகே சொல்லிட்டாங்கன்னு தெரிவிச்சிருக்காரு. சூர்யா ஃபார்ட்டி டூ படத்திற்கு Kanguva என பெயர் வைக்கப்பட்டிருக்கு. சிறுத்தை சிவா டைரக்ஷன்ல சூர்யா நடித்து வரும் அவரது நாற்பத்தி இரண்டாவது படத்தை ஸ்டூடியோ கிரீன் மற்றும் யூவி கிரியேஷன்ஸ் இணைந்து தயாரிக்குது. இந்த படம் டூ டி மற்றும் த்ரீ டில படமாக்கப்பட்டு வருது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் மிகப்பெரிய பட்ஜெட் படங்கள்ல ஒன்றான இந்த படத்தின் தலைப்பை தயாரிப்பு நிறுவனம் டீசருடன் வெளியிட்டிருக்கு. Kanguva என பெயர் வைக்கப்பட்டுள்ள இந்த படத்தின் தலைப்பு குறித்து டைரக்டர் சிவா கூறும்போது, Kanguva எனது கனவு படம். Kanguva என்றால் நெருப்பாயிருக்கும் ஒரு கதாபாத்திரம் என்று பொருள். இந்த படம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடக்கும் கற்பனையான கதைக்களம் கொண்டது என தெரிவிச்சிருக்காரு. விஜய் அரசியலுக்கு வந்தா அவர்தான் தன்னை ஆதரிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவிச்சிருக்காரு. செய்தியாளர்களை சந்தித்த சீமானிடம் விஜயின் அரசியல் வருகை குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், விஜய் அரசியல் நோக்கி வருவது அவரின் சமீப கால செயல்கள் மூலம் தெரியுது. அதை நாங்க வரவேற்கிறோம். இப்போது மாற்று அரசியல் மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த சூழல்ல விஜய் தம்பி அரசியலுக்கு வந்தா அது மாற்று அரசியலுக்கு ஆதரவா இருக்கும். அதனால அவர் அரசியலுக்கு வரணும். அரசியல்ல நாங்க அவரை ஆதரிக்க முடியாது, அவர் தான் எங்களை ஆதரிக்கணும். எங்கள் கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு வருபவர்களுடன் சேர்ந்து நாங்க பயணிப்போம் என தெரிவிச்சிருக்காரு.
நயன்தாரா விக்னேஷ் சிவன் தம்பதி தங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு விஷு கொண்டாடிய லேட்டஸ்ட் போட்டோஸ் சோசியல் மீடியால வைரலாகி வருது. நடிகை நயன்தாரா ஒரு புறம் படங்கள்ல நடிப்பது, படம் தயாரிப்பது, பிசினஸ் என பரபரப்பா செயல்பட்டாலும் மறுபுறம் கணவர் குழந்தைகளோடு நேரத்தை செலவிட்டு முக்கிய நிகழ்ச்சிகளை கொண்டாடிட்டு வராங்க. அந்த வகையில தன்னுடைய குழந்தைகளுடன் கிறிஸ்துமஸ், பொங்கல், நியூ இயர் என செலிப்ரேட் பண்ணி அதன் போட்டோஸை வெளியிட்டு ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துட்டு வராங்க. அந்த வகையில தற்போது கேரள மக்களால மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும் விசுவை கணவர் மற்றும் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு கொண்டாடி இருக்காங்க. ஆனா இந்த முறை குழந்தைகளின் போட்டோஸை வெளியிடல. அவர்களின் இந்த லேட்டஸ்ட் போட்டோஸ் தற்போது சோசியல் மீடியால வைரலாகி வருது. நடிகர் மாதவனின் மகன் வேதாந்த் சர்வதேச அளவுல நடந்த நீச்சல் போட்டியில இந்தியாவுக்கு ஐந்து தங்கப்பதக்கங்களை வென்று குவித்திருக்காரு. மாதவனின் மகன் வேதாந்த் சின்ன வயசுல இருந்து நீச்சல் போட்டியில அதிக ஈடுபாட்டுடன் பயிற்சி பெற்று வராரு. தற்போது பதினேழு வயதான அவரு இந்தியாவின் சார்பில் சர்வதேச அளவிலான நீச்சல் விளையாட்டு போட்டிகள்ல பங்கேற்று பதக்கங்களை குவித்து வராரு. அந்த வகையில மலேசியாவின் கோலாலம்பூர்ல நடந்த சர்வதேச நீச்சல் போட்டியில ஐம்பது மீட்டர், நூறு மீட்டர், இருநூறு மீட்டர், நானூறு மீட்டர் மற்றும் ஐநூறு மீட்டர் போட்டிகள்ல வெற்றி பெற்று இந்தியாவுக்கு ஐந்து தங்கப்பதக்கங்களை வாங்கி பெருமை சேர்த்திருக்காரு. இதை மாதவன் தனது ட்விட்டர்ல பதிவிட்டதை அடுத்து பலரும் வேதாந்துக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இனி Vijay Sethupathi யுடன் நான் இணைய போவதில்லை என டைரக்டர் சீனு ராமசாமி பேசியுள்ளது தற்போது சோசியல் மீடியால பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. வரும் ஏப்ரல் இருபதாம் தேதி ரஷ்யால நடைபெற இருக்கும் மாஸ்கோ சர்வதேச திரைப்பட விழாவுல சீனு ராமசாமி Vijay Sethupathi கூட்டணியில வெளியான மாமனிதன் படம் திரையிடப்படுது. இதை முன்னிட்டு சென்னை ஆழ்வார்பேட்டையில உள்ள ரஷ்யன் மையத்துல பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில பேசிய டைரக்டர் சீனு ராமசாமி, Vijay Sethupathi யுடன் இணையும் வாய்ப்பு இனி கிடையாது. பனிரெண்டு வருஷத்துல நான்கு படங்களை அவருடன் சேர்ந்து டைரக்ட் பண்ணியிருக்கேன். நான் இறந்தாலும் இந்த படங்கள் பேசும் என கூறியிருக்காரு. அவரின் இந்த பேச்சு தற்போது கோலிவுட் சினிமால சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு.